காலபுருஷனுக்கு முதல் வீடு நெருப்பு ராசி, சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்க, நேர்மை இவங்களுக்கு முக்கியமான குணம், தன்னம்பிக்கை தைரியம் ரொம்ப அதிகம், துணிச்சல்ல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இப்படி நிறைய விஷயங்கள் இவங்களை பத்தி சொல்லிக்கிட்டே போலாம். யாருங்க? மேஷ ராசி அன்பு சொந்தங்கள். செவ்வாய் பகவான் அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவங்க நீங்க. பூமி தாயால் வளர்க்கப்பட்டதுனாலவே செவ்வாய் பகவானை பூமிக்காரகன்னு சொல்லுவோம். ஒருத்தங்க ஒரு கைப்பிடி சொத்தை வச்சிருக்கணும், அதை வாங்கணும் விற்கணும், என்ன பண்ணாலையும் இவருடைய அனுகிரகம் தேவை. செவ்வாய் பகவானுடைய பலம் இருந்துட்டா போதும், மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஆட்டம் காட்டினாலும் நீங்க அவங்கள அடக்கி ஆண்டுடலாம். ஸோ இப்படி மேஷ ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்குறதுக்கு செவ்வாய் பகவானும் ஒரு பலமா நிற்கிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு எப்படிப்பட்ட பதிவு? ரொம்ப நாளா உங்களோட எதிர்பார்ப்பு என்ன? என்னைக்கு தாண்டா நான் நல்லா இருக்க போறேன், ஏதாவது நல்லது நடக்குமா, எந்த பயிற்சியுமே நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கலையேன்னு யோசிக்கிறோம் இல்லையா? அதே போல பொதுவா ஒருத்தன் நல்லா இருக்கான், நல்லா வீடு, காரு, பங்களா, நல்ல மனைவி, மக்கள் இப்படி இருக்கா அப்படின்னா அவனுக்கு சுக்கிரன் உச்சத்துல இருக்கான், அவனுக்கு என்னப்பா குறை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நீங்க கேட்ட கேள்விக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமா இருந்துட்டா அதை சரி செஞ்சிடலாம். சோ அந்த வகையில சுக்கிர பகவான் உங்களுக்கு இப்போ, அதாவது சந்திர பகவானுடைய வீடாக இருக்கக்கூடிய, அதாவது கால புருஷனுக்கு 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசியில பயணம் பண்ண போறார். இதனால மேஷத்திற்கு எப்படிப்பட்ட பலன்கள்? இப்ப டக்குன்னு உங்க மைண்ட்ல தோன்றது என்னன்னாக்கா, ஒரு பெல் அடிக்கும் டங்குன்னு, இது எனக்கு சாதகமா பாதகமா? சத்தியமா சாதகம் தான். எப்படி சொல்லன்னு கேக்குறீங்களா? 4ஆம் வீடு அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு எந்த இடத்த குறிக்கும் தெரியுமா? 4ஆம் பாவம்ங்கிறது குடும்பம், வீடு, சொத்து, உறவு, வசதி, வாய்ப்பு, மனைவி, இது எல்லாத்தையும் குறிக்கூடிய இடம். ஒருத்தர் நல்லா இருக்கணும் அப்படின்னாவே சரி, இந்த 4ஆம் இடம்ங்கிறது சிறப்பா இருக்கணும். அந்த இடத்துல பாவ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய, அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகுவோ கேதுவோ, ஏன் உங்க அதிபதியே இருந்துட்டா கூட அதெல்லாம் வந்து பார்த்தோன்னாக்க கை விரிச்சு கணக்கு தான். இதுல சூரிய பகவானே அங்க வந்து இருந்தா கூட தப்பு தாங்க. ஏன்னா பாதி வந்து அசுப குணம் கொண்டவர் தான் இவர். ஸோ ஒருத்தன் வந்து சொல்லுவாங்க, மா திருமண வாழ்க்கை ரொம்ப மோசமா போகுது, எதை செஞ்சாலும் சிறப்பா இல்லை, வீடு கட்டினா பாதியில் நின்று போச்சு, சொத்து வாங்கினா அது சிக்கல்ல போச்சு, இப்படி எதுக்கெடுத்தாலும் தடையும் தாமதமா ஒருத்தர் வந்து சொன்னாக்க நாங்க முதல்ல இந்த 4ஆம் இடத்தை பார்ப்போம் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிரன் மேஷத்திற்கு எப்படி?
மேஷம் பொதுவாகவே ஒன்றாம் பாவம், நீங்க நெருப்பு ராசி, ரொம்ப படபடன்னு பேசுவீங்க, ஒரு இடத்துல நிக்க மாட்டீங்க. ஆடு என்ன ஒரு இடத்துல நிக்கதா டிக்கு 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 டிக்குன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். மேலே ஏறுறது கீழே உள்றது திப்பு திப்புன்னு போயிட்டு இருப்பீங்க. அதுதான் மேஷராசி. ஒருத்தன் துரு துருன்னு இருக்கானே, டே தம்பி நீ என்ன மேஷராசியாப்பா அப்படின்னு கேட்டுடலாம். பெற்றோர்களை வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, ஜாதகத்தை கொடுக்குறப்ப சொல்லுவாங்க, மா ரொம்ப வந்து அடம் பண்றான், ரொம்ப புடிவாத குணம் இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னாக்கா கட்டாயம் நாங்க பாக்குறதுக்கு முன்னாடி சொல்லுவோம், தம்பி நான் மேஷ ராசிங்களா அப்படின்னு கேட்டுருவோம். ஏன்னா அவங்களுடைய ராசியின் லட்சணையை வச்சு நாங்க சொல்லிடுவோம். ஆடா மாடா, ஆடா மாடானாக்க என்னம்மா நாங்களே நான் விலங்கினத்துல சேர்த்துட்டியா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாதுங்க. நம்முடைய ராசி சின்னத்துறை குணநலங்கள் நமக்கு வந்துட்டு பொதுவா வேலை பார்க்கும். கடகம், கடகம் அப்படின்னாக்க என்னங்க? நண்டு. நண்டு என்ன பண்ணும்? பாசம், தாய், ஓகேங்களா? ஒரு பெண் ராசி, அடங்கி போகக்கூடிய ராசி. இது மேஷம் அப்படின்னாக்கா ஆண் ராசி, நெருப்பு ராசி. அப்ப எப்படி இருக்கும்? கோபம் வரும், திடீர்னு கோவப்பட்டுருவாங்க. ஆனா கோபம் வந்துட்டு ரொம்பலாம் நீடிக்காது. வேணா கேட்டு பாருங்களேன், டேய் ஏன்டா நேத்து அப்படி கோவப்பட்டேன்னு கேட்டாக்கா, நானா அது என்னவோ தெரியல, சட்டுன்னு அப்ப கோவம் வந்துருச்சு, சரி விடு விடு நான் தானே அப்படிங்கிற மாதிரி வந்து சமாதானப்படுத்தக்கூடிய ஆட்களும் இவங்களா இருப்பாங்க. சோ நம்ம சொல்லக்கூடிய குணநலன்கள் எல்லாமே மேஷ ராசிகளுக்கு பொருத்தமாகுதா? உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க ஆம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு 4ஆம் இடத்துல வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானால மேஷத்திற்கு குடும்பம், வீடு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். வீட்டுல அமைதி நிலவும், சந்தோஷம் அதிகமாகும், தாய் பாசம் கிடைக்கும், தாய்கிட்ட உங்களுக்கு உறவு அப்படிங்கிறது மேம்பட்டு நிக்க போகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கலன்னு சொன்னீங்க இல்லையா, தடைப்பட்டு போகுதுன்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இனிமையா நடக்கும், ஈஸியா நடக்கும். யார் வந்து தடுத்தாலும் அதை நிக்காது. வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, அப்படியே வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரம் படுத்துறது, ஆடம்பர பொருட்களை வாங்குறது, எல்லா விதங்கள்லயும் உயர்வு. சும்மா செல்வ செழிப்போட மத்தவங்க பார்த்து சொல்லக்கூடிய, நீங்க சொன்னீங்க இல்லையா, அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்துல, கண்டிப்பா உங்களை பார்த்து ஒருத்தன் சொல்லுவான், சுக்கிரன் உச்சத்துல இருக்கான் பாயவன், எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. மத்தவங்களுடைய கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரிவிங்க. அடுத்த பொருளாதாரம் மற்றும் சொத்து பார்ப்போம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபம் உண்டு. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்துக்களால லாபம் உண்டு. நான் முன்னாடி சொல்லிட்டேன், பூமிக்காரகன் உங்களுடைய அதிபதி அங்காரகன் இல்லையா? சோ இவருடைய அனுகிரகம் இப்ப உங்களுக்கு சாதகமா நிக்குது, புரியுதுங்களா? அதே போல குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகள் பெருகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. ஆடம்பர பொருட்களால வீட்டை அப்படியே அலங்காரம் பண்ணுவீங்க. செலவு இருக்கும், ஆனா அது வந்து வசதியை குறிப்பிடும், அழகை குறிப்பிடும், சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளா இருக்கும். வீண் செலவு வரிய செலவோ போகாது. அடுத்த உறவுகள் மற்றும் திருமணத்தை பார்ப்போம். குடும்பத்தோட நல்லிணக்கம் இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான வாழ்க்கை துணை அமையும். அதே போல திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கை துணை கிட்ட இனிமையான தருணங்கள் அமையும். நாங்களா என்னம்மா ஆங்கிற, எங்களுடைய குடும்ப வாழ்க்கை உனக்கு கூட தெரிஞ்சிருச்சா அப்படின்னு இப்போ வந்து மேஷம் வந்து யோசிப்பீங்க. அப்படி இல்லைங்க, நம்ம கொஞ்சம் கெடுபடியான ஆட்கள், சட்டுன்னு கோவப்படுறோம். வாழ்க்கை துணைக்கிட்ட என்னைக்கு நமக்கு வாழ்க்கை நல்லா இருந்திருக்கு, அதை தான் நான் குறிப்பிட்டு சொல்றேன். என்னம்மா நீ சிரிச்சுக்கிட்டே சொல்றேன், வாழ்க்கை என்ன உனக்கு அவ்வளவு சிரிப்பா போயிடுச்சா அப்படின்னு சொல்லிடாதீங்க. அப்படி கிடையாது, நல்லா இருக்க போறீங்க. அதெல்லாம் சந்தோஷமான பதிவை நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதே போல அன்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். காதல் உறவெல்லாம் இப்போ வந்து திருமண பந்தத்துக்கு கை கூடும். பெற்றோருடைய சம்மதத்தோட திருமணம் நிச்சயமாகும். காதல் உறவு வந்து மனசுக்கு நிறைவான அனுபவத்தை கொடுக்கும். அம்மா ரொம்ப நாள் லவ் பண்ணிட்டு இருக்கேன், வெளியே சொல்ல முடியல, சொல்லான்னு போறேன், தயக்கத்துல இருக்கேன், தடையில இருக்கேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இப்ப முயற்சி பண்ணுங்க, அழகா உங்களுக்கு பிடிச்சமான உறவே உங்களுக்கு கை கூடி வரும். அடுத்து உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? கலை ஆர்வம் இருக்கு. கலை, அழகு, அலங்காரம், இசை, நடனம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாகும். வீட்டை அழகுபடுத்துறது தான் பெரிய விஷயமா வந்து நிக்குது. இந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். மனசுக்கு அமைதி கிடைக்கும், நிம்மதியா இருக்க போறீங்க. அப்பாடான் கடன் பிரச்சனையோ கஷ்டகாலமோ எல்லாமே மாற்றம் வரும். கடன்லாம் முழுமையா அடையக்கூடிய அளவுக்கு பொருளாதார நிலையில உயர்வை பார்க்கலாம். வியாபாரம் பண்றீங்களா, கூலி வேலைக்கு போறீங்களா, டாக்டரா இருக்கீங்களா, இல்ல வழக்கறிஞர் இருக்கீங்களா, நீதிபதி இருக்கீங்களா, எந்த துறைகள்ல வேணா மேஷராசி இருக்கட்டும், ஓகேங்களா, நீங்க ஜெயிக்க போறீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எந்த துறைகள்ல எப்படி சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இப்போ நடக்க போகுது. இதோட நீ கவனிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. என்னதான் நேரம் காலம் நல்லா இருந்தாலும் நம்ம கவனமா இருக்க வேண்டிய இடம் சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது. அதே மாதிரி சொத்து வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் முடிவு எடுக்கிறது, இதுல வந்து அவசரம் கூடாது, ஓகேங்களா? அதே போல உணர்ச்சி வசப்படுறது, கோவப்படுறது, ஒரு விஷயம் உனக்கு குழப்பத்தை கொடுக்குதுங்களா, அந்த விஷயத்த அப்படியே டிராப் பண்ணிடுங்க, பர பார்த்துக்கலாம், கொஞ்சம் தெளிவான சிந்தனை வரட்டும். அதே போல செலவு, சந்தோஷத்தான் செலவு பண்றேன், சந்தோஷத்தான் செலவு பண்றேன்னு பண்ணிடாதீங்க. சந்தோஷம் இருக்கக்கூடிய அதே நேரங்கள்ல செலவு வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கணும், ஓகேங்களா? சுருக்கமா சொல்றேன், குடும்ப அமைதி கிடைக்கும், வீட்டுல சந்தோஷம் இருக்கும், தாயுடைய பாசம் கிடைக்கும், சொத்து வீடு வாகனம் தொடர்பா நல்ல பலன்கள் கிடைக்கும், உறவுகள் வாழ்க்கை துணை காதல் உறவா இருக்கட்டும், குடும்ப உறவா இருக்கட்டும் வலுவா இருக்கும். வசதிகளை பொறுத்த வரைக்கும் அழகு, கலை, வீட்டை அழகுபடுத்தி இதெல்லாம் வந்து ஆர்வமா இருப்பீங்க. கவனமா இருக்க வேண்டிய செலவு பண்றதுல, உணர்ச்சி வசப்படுறதுல, கோவப்படுறதுல, அதே மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுல, இதெல்லாம் வந்துட்டு கவனமா இருக்கணும். மொத்தத்துல இந்த சுக்கிர பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு வீடு, குடும்பம், சொத்து, அன்பு, உறவுகள் இது எல்லாத்துலயுமே நிறைவை தரக்கூடியது, சந்தோஷம் தரக்கூடிய அமைப்பு தான். ஸோ சுக்கிர பகவான் மேஷத்திற்கு உயர்வை கொடுக்கிறார். இப்ப மேஷ ராசி அப்படின்னாவே எந்த ஒரு வேலையுமே என்னால முடியும்டா, நான் முடிக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி தன்னம்பிக்கை, தைரியத்தோட, ஆற்றலோட, சுறுசுறுப்போட, துணிச்சலோட முன்னாடி நின்று செய்யக்கூடியவங்க, நேர்மையா செய்யக்கூடியவங்க, ஆர்வமா செய்யக்கூடியவங்க, போட்டியை ஒரு கை பார்க்கலான்னு செய்யக்கூடியவங்க. அதே போல பயங்கரமான சிந்தனைக்கு அப்புறம் தான் ஒரு வேலையில இறங்குவீங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா வச்சிருக்கிற மேஷ ராசி ஏன் தோக்குது?
இது எல்லாத்தையும் நீங்க வேகமா செய்யறதுனால, ஒரு மாதிரி கட்டுப்பாடு இல்லாதனால. இப்போ மேல கடகடன்னு ஏறுறீங்க, ஏறுற மாத்திரம் அங்க நிக்கணும்ல. ஆடு என்ன பண்ணுது? ஏறுறது, திருப்பி இறங்குறது, ஏறுறது, இறங்குறது, சில சமயம் சறுக்கி விழுறது. ஸோ உங்களுடைய வாழ்க்கை நிலையும் அப்படிதான் இருக்கு. உயர்வான வேலையை செய்வீங்க, ஆனா விழுந்துதான் பார்ப்போமே, அந்த ஒரு கேர்லெஸ் வந்து நிக்குது. நம்ம சொல்றதுல உங்களுக்கு வந்து பொருத்தமா இருக்கும். நல்ல திட்டமிடுதலான ஆட்கள், மத்தவங்க உங்களை பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வேலையில கெட்டிக்காரங்க, திறமசாலிங்க. ஆனா பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு இடம் தான் உங்களை தோற்கடிக்குது. ஸோ அதை பார்த்துக்கலாம், இப்ப இல்ல அப்ப தள்ளி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டா, கோபத்தை கட்டுக்குள்ள வச்சிட்டா, மேஷத்துடைய உயர்வை யாராலையுமே தொடவே முடியாது. தெய்வமே கீழே இறங்கி வந்து தம்பி உன்னை அன்னைக்கு ஒழிக்கிறேன் அப்படின்னு வந்து நின்னா கூட தெய்வத்தால கூட முடியாது. சரிங்களா? என்னம்மா நீ கடவுள்கிட்ட கோத்து விடுறியா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நீங்க ரொம்ப நல்லவங்க. தெய்வத்துக்கிட்ட விளையாடுறது ஒண்ணும் தப்பு கிடையாது. முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு உங்களுக்கு. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையனுடைய அனுகிரகம் படைத்தவங்க நீங்க. எந்த தெய்வத்துக்கிட்டுமே நீங்க வந்து போட்டி போடலாம், எந்த தெய்வத்துக்கிட்டுமே நீங்க வந்து சவால் விடலாம். ஏன்னா தெய்வ கட்டுப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கை நிலையை வாழக்கூடியவங்க. தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்காதவங்க தான் மேஷராசி. ரொம்ப உயர்வா பேசுற மாதிரி இருந்தாலும் இதுதான் உண்மையும் கூட. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது என்னங்க, மேஷ ராசிக்காலுக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதோட நீங்க ஒரு சில விஷயங்களை வாழ்க்கையில மாத்திக்க வேண்டிய இடங்களையும் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ தனிப்பட்ட முறையில மேஷ ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியால அமையும். முதல்ல இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு நேர்மையாக செயல்படக்கூடிய உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியது இந்த சுக்கிர பெயர்ச்சி. பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால ஐந்தாம் இட கேதுவால உங்களுக்கு ஏற்படுத்த நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீண்ட நாள் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். பிள்ளைகளால பெருமை உண்டாகும். மூன்றாம் இட குருவுடைய பார்வை உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் வரும். டைவர்ஸ் கேட்டு நீதிமன்றம் போனவங்க கூட மனம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெரியவங்களுடைய வழிகாட்டுதலால பிரிந்திருந்தவங்க ஒன்று சேரக்கூடிய நிலை உருவாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரம் தொழில எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். வரவு செலவு கொஞ்சம் அதிகமாகும். ஆனா செலவுங்கிறது சுப செலவாகவும் வரவுங்கிறது சேமிப்பாகவும் மாறும். அதே போல லாப ராகு உடைய கனவுகளை நனவாக்குறாரு. முடையும் கிடந்த தொழில் முன்னேற்றம் அடையும். வியாபாரம் விருத்தியாகும். மாத்துடைய முற்பகுதியில புதன் சாதகமா சஞ்சாரம் பண்ணுவதனால திட்டமிட்டு செயல்படுவீங்க. எடுத்த வேலையை வெற்றிகரமா நடத்தி முடிச்சுப்பீங்க. வியாபாரிகளுக்கும் சரி கலைஞர்களுக்கும் சரி எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியாக மாறும். அதே போல வங்கியில நீங்க கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். மாதம் முழுவதுமே சுக்கிரனும் சாதகமா சஞ்சாரம் பண்ணுவதனால கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் ஏற்படுது. சுக்கிர பகவானால பொன் பொருள் சேரும். எதிர்பார்த்த மாற்றம் வேலையில இருக்கிறவங்களுக்கு, குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும்.
மேல் அதிகாரிகிட்ட ஆதரவு கிடைக்கும். எதை நீங்க தொட்டாலும் சரி அது பொன்னாக மாறக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு அதிகமாகுது. தொண்டர்களிடையே பலம் கூடுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கற்ப விநாயகரை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். அடுத்ததா பரணி நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடியதாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் செவ்வா இல்லையா, சத்ரு ஜெயஸ்தானத்தை சஞ்சரிக்கிறதுனால உடல் நிலையில ஏற்படுத்த பாதிப்பு விலகுது. தொழில் வியாபாரத்துல ஏற்படுத்த போட்டிகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். இதோட நீண்ட நாளாக ஒரு வேலை வந்து இழுபறியாக இருக்குது. அது கோர்ட்டு கேஸ் வழக்காவே இருக்கட்டுமே, அது உங்களுக்கு சாதகமா முடியும். எதிரிகள்லாம் உங்ககிட்ட வந்து சமாதானம் பேசக்கூடிய நிலை உருவாகும். வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயரும். லாபஸ்தானத்துல குருவுடைய பார்வை சஞ்சாரம் இருக்கிறது. ராகுவால தடைப்பட்ட வருமானம் இப்போ உங்க கைக்கு வரும். சேமிப்பு உயரும். செலவு கட்டுக்குள்ள வரும். கனவு நனவாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் ஏதாவது இருந்தா கூட வெற்றியாக மாறும். வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு திட்டம் போட்டுட்டு இருக்கீங்களா, அதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். குருடைய பார்வையால திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு தகுதியான வரன் அமையும். சிலருக்கு திருமணம் நடக்கும். பெரியவங்களுடைய ஆதரவும் துணையும் நீங்க எடுக்கக்கூடிய வேலைகளை வெற்றிகரமா மாத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, புதுசா வீட்டுல குடியேறது, இது எல்லாமே இப்போ சாத்தியம், சாதகம். அதே போல மன வாழ்க்கையில முறிவு ஏற்பட்டவங்களுக்கு மறுமணம் நடக்கூடிய நிலையும் சிலருக்கு ஏற்படும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்த பாதிப்புகள் குறையும். விளைச்சலால வருமானம் கூடும். அரசு பணியில இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி நிலைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்திங்கரா தேவியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அடுத்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையுமே தனித்துவத்தோட அணுகக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி அதிர்ஷ்டம் தரக்கூடிய பயிற்சி. மூன்றாம் இட குருடைய பார்வையினால எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் ஏற்படும். செல்வாக்கு உயரும். திறமை வெளிப்படும். 7, 9, 11 இந்த இடங்களுக்கெல்லாம் சுபத்துவம் பெறுவதனால கூட்டு தொழில மேன்மை அடைவீங்க. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். நண்பர்கள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். திருமண வயதுல நல்ல வரன் தேடி வரும். திருமணம் கைகூடும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். தடைப்பட்ட வேலையை ஈஸியா நடத்தி முடிச்சுப்பீங்க. சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால நெருக்கடிகள் விலகுது. இதோட நேரம் காலம் அறிந்து திட்டமிட்டு செயல்பட்டுட்டீங்க அப்படின்னா பதவி உயர்வு நிச்சயம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வு. பணியாட்களுக்கு அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய எந்த வேலை செய்தாலும் சரி எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதுமே 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நினைச்ச வேலை எல்லாமே நடத்தி கொடுப்பார். உடல் நிலையில இருந்த பாதிப்பு விலகுது. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. எதிர்ப்புகள் விலகுவதோட கடன் தொல்லையும் நீங்கும். வருமானம் அதிகமாகும். பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகுது. கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். தொழில எதிர்பார்த்த லாபம் உண்டாகுது. விவசாய பணிகள்ல முன்னேற்றத்தை அடைவீங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது. வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அனுதினமும் வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான தினம் தினம் நினைச்சு வழிபாடு செய்யறது நீங்க கேட்டதை கிடைக்க வைக்கும், நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்கும். ஸோ ஒட்டு மொத்தமா அந்த சுக்கிர பெயர்ச்சி, அது இரண்டாம் இடத்துக்கு உரியவன் நான்காம் இடத்துல சந்திர பகவானுடைய வீட்டுல ஆட்சி பலம் பெற்று அமர்வதுங்கிறது மேஷத்திற்கு சிறப்பு. எந்தெந்த விஷயங்களை நீங்க மாத்திக்கணும், எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்றத தெளிவா சொல்லியாச்சு. ஆனா என்ன காரணம் கொண்டும் முருகனை மட்டும் நினைக்கிறத மறந்துடாதீங்க. ஓம் சரவண பவ, இல்ல ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி, இதுவும் முடியாதுமா முருகா, இதை மட்டும் சொல்லுங்க. இந்த வார்த்தையோட தான் உங்களுடைய படுக்கையிலிருந்து ஒரு நாள் தொடங்கணும். அதே போல எப்பெல்லாம் முடியுதோ இந்த முருகப்பெருமானை அழைச்சிக்கிட்டே இருங்க. தோ வந்துட்டேன் அப்படின்னு உங்களுடைய கஷ்ட காலத்துல வேலும் மயிலுமோட வேகமா ஓடி வருவார், வெற்றியை கொடுப்பார். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதே போல தினம் தினம் கந்த சஷ்டி கவசத்தை பாடுறதும் கேட்கறதும் நிறுத்திடாதீங்க.